அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு கனவில் கண்டதை எல்லாம் நனவாகும் தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசியிலிருந்து சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் சுக்கிரனும் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில வரவை அறிந்து செலவு செய்ய வேண்டும் என்று சொல்லும் மகர ராசினியர்களுக்கு சுக்கிர பகவானுடைய இந்த கடகராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல உங்களுடைய ராசிநாதனான சனி தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதே நேரத்துல இந்த தருணங்கள்ல வக்ரகதியிலும் இயங்குகிறாருங்க. எனவே இந்த தருணம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குதுங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாதுங்க. அப்படியே திட்டமிட்டு செய்தாலும் நீங்கள் திட்டமிட்டபடி நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவாக தாங்க இருக்குது. எதையும் திட்டமிட்டு செய்ய திடீரென திடீர் திடீர் திடீரென பிரச்சனைகள் வந்து அலைமோதுங்க. உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படும் அளவிற்கு கூட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை சனி பகவானுடைய வக்ரகதி சஞ்சாரம் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையும் நிதானமும் அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவ செலவுகள் சற்று ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அதே போல இந்த காலகட்டங்கள்ல பொறுத்த வரைக்கும் ஒரு தொகை செலவழிந்த பிறகே அடுத்த தொகை கரங்கள்ல புரளுங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் மாற்றம் மனக்கலக்கத்தை உருவாக்கலாங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்களுடைய பகையும் உடன் பிறந்தோர் பகையும் உருவாக்கக்கூடிய ஒரு நேரமா அமைஞ்சிருக்குதுங்க. சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லலாங்க. மனக்குழப்பம் அகலுங்க. தடைகள் விலகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குறிப்பா மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதி புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்ப்பதால் மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மற்ற கிரகங்கள் என்னதான் உங்களுடைய மனநிலையை அலக்களித்தாலும் உங்களுக்கே உரிய புத்தி கூர்மையை தூண்டிவிட்டு அதற்கான தீர்வுகளையும் புதன் தருவார் என்பதால் எதையும் நம்பிக்கையோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அவரோடு இந்த தருணங்கள்ல சுக்கிரன் இணைகிறாரு. மூன்றில் உள்ள ராகு உங்களுடைய வெற்றிக்கு துணை நிற்கிறாருங்க. என்னதான் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டாலும் கூட ஏதாவது ஒரு விதத்தில் ராகுவினுடைய நிலையின் காரணமாக உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. இவ்வளவு நாட்களாக வேலை இல்லாமல் அவதியுற்று வந்த மகர ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. தேவைக்கு ஏற்ற வருமானம் வந்து கொண்டே இருக்குங்க. இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் செலவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசிக்கு ஏழில் சஞ்சரிக்கும் போது பிள்ளைகள் வழியில் சில பிரச்சனைகள் வந்து அலைமோதுங்க. மன அமைதி குறைவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. எதிலும் தீர்க்கமாக முடிவெடுக்க முடியாமல் திணறுவீங்க. முன்னோர் சொத்துகளில் முறையாக பங்கீடு கிடைக்காமல் நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள இயலாமல் போகலாங்க. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதியான சப்தமாஸ்தானத்திற்கு வரும் புதன் நன்மைகளை ஏற்படுத்துவாருங்க. கல்யாண கனவுகள் நனவாகக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. கடமையில் இருந்த தோய்வுகள் அகல இருக்குதுங்க. உத்தியோக முயற்சிகள் கை கூடுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள் அகலக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்பட இருக்குதுங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கூடுதலாக கிடைக்க இருக்குது. எதிர்ப்பு, வியாதி, கடன், அதாவது ரூணரோக சத்துருஸ்தானத்தை குறிக்கும் இடமான ஆறாம் இடத்திற்கு அதிபதியான புதன் விளங்குகிறாருங்க. இதனால் கடன் சுமை குறைய வழி பிறக்குங்க. நல் நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையிருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மிது மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதிய திறப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களை அனுசரித்து செல்வது மிக மிக நல்லதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்கள் தொல்லை ஏற்படுங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்தாலும் ஆதாயம் குறைவாகவே இருக்குங்க. மாணவ மாணவிகள் இத்தருணங்கள்ல அக்கறையோடு படிப்பது மிகவும் நல்லதுங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துவது நல்லதுங்க. தேவையில்லாமல் சக மாணவ மாணவிகளுடன் வெளியில் சுற்று சுற்றுவதை குறைத்து கொள்ளுங்க. அப்படி சுற்றும்போது அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாக கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தும் பட்சத்துல இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிகவும் அவசியங்க. மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு தொழிலில் குறுக்கீடுகளும் வருமான குறைவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தருணங்கள்ல எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் ஏதோ ஒரு வகையில் அவ்வப்போது மன உளைச்சல் இருந்து கொண்டே இருக்குங்க. உடல் அசதியோடு இருக்குங்க. நீங்கள் வேலை செய்வதில் சோம்பல் அதிகரிக்குங்க. பிள்ளைகள் வழியில் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மன சங்கடத்தை தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. ஏன்னா தற்போது ஏழரை சனி முழுவதுமாக நிறைவடையவில்லைங்க. பத்தாதற்கு சனி பகவான் வக்ரம் அடைவதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. தொழில் மற்றும் வியாபார ரீதியான முன்னேற்றங்களில் மேற்கொள்ளக்கூடியவர்கள் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் அருகாமையில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை இயன்றளவு வாங்கி கொடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.